ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி தபசு பத்தின சங்கரன் கோவில்ல நடைபெறக்கூடிய ஆடி தபசு பத்தின ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். இதுல நம்ம நீண்ட நாளா நிறைவேறாத வேண்டுதல் கூட நிறைவேறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆடி சுற்று, கோமதி அம்மனை நினைச்சு ஆடி சுற்று சுற்றினா கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. அன்றைய தினத்துல அம்பிகையோட கோமதி அம்மனோட அருளோட சேர்ந்து நமக்கு மூன்று தெய்வங்களோட அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வேண்டுதல் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹரியும் சிவனும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காக அம்பாள் ஒற்றை காலில் கடும் தவம் இருந்து சங்கர நாராயணர் திருக்கோலத்தை அனைவரும் காணும்படி செய்தார். அம்பிகையின் தவத்தையும் சங்கர நாராயணரையும் போற்றும் ஆடி தபசு திருவிழாவின் போது வேறு எங்குமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பாக அம்மனோட வழியை வந்து தாங்கள் பக்தர்கள் வந்து ஏற்றுக்கொள்வதாக நடத்தும் சுற்றுதான் ஆடி சுற்று வேண்டுதல் சொல்லுவாங்க. பொதுவா ஆடி தபசு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பௌர்ணமியும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து வர்ற நாள்ல தான் கொண்டாடுவாங்க. ஆனா இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் இணைந்து வரல. ஆடி தபசு முதல் நாள், அதாவது பௌர்ணமிக்கு முதல் நாளே உத்திராடம் நட்சத்திரம் முடிஞ்சிருது. அதனாலதான் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி தபசு ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி தபசு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு நாட்கள் வந்து விமர்சையாக திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி ஏழுல கொடியேற்றத்தோட துவங்கி ஆகஸ்ட் ஏழு ஆடி தபசு அம்மனோட ஆடி தபசு நிகழ்ச்சி ஏழாம் தேதியோட முடிவடையுது. ஆடி தபசு நிகழ்ச்சி அன்று அம்மன் ஒற்றை காலில் நின்று தவம் புரிகிற நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மாலை, அதனாலதான் நமக்கு அந்த உத்திராட நட்சத்திரம் மாலை தான் இருக்கு. அதனாலதான் அந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதியே நமக்கு கொண்டாடுறாங்க. மாலை பொழுதுலதான் ஆஹ் சிவனும் ஹரியும் சேர்ந்து ஆஹ் அம்மன் வந்து தவம் இருக்கும்போது காட்சி தந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரம் தான். அதனாலதான் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாலை அம்மன் வந்து ஐந்து நாற்பத்தஞ்சுக்கு அந்த ஒற்றைக்கால தவம் இருக்கிற கோலம் நிகழ்ச்சி நடைபெறும். அதே மாதிரி சங்கரலிங்க நாராயணர் சங்கரலிங்கம் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு மேல நமக்கு வந்து காட்சி தருவார். இப்ப இந்த ஆடி தபசுக்கு நீங்க வேண்டுதல் வைக்க போறீங்க அப்படின்னா நீங்க சங்கரன் கோவில்ல இருந்தீங்கன்னா சங்கரன் கோவில் பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அங்க கோவில்ல போய் நீங்க ஒன்னதோட ஆடி சுற்று வேண்டுதலை வச்சுக்கலாம். அப்படி பக்கத்துல இல்லாதவங்க பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சிவன் கோவில்ல போய் நீங்க மாலை நேரத்துல வீட்டுல விளக்கேற்றி வைத்துட்டு கோவில்ல போய் நீங்க ஆடி சுற்று நீங்க மாலை நேரத்துல நீங்க பண்றது ரொம்ப சிறப்பு. அதாவது ஐந்து நாற்பத்தஞ்சுக்கு மேல.
இப்போ இந்த சங்கரன் கோவில் சிறப்புகளையும் வரலாறை பற்றியும் நாம இந்த வேண்டுதலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்.
சைவமும் வைஷ்ணவமும் கைகோர்த்து காட்சி தரும் திருத்தலம் சங்கரன் கோவில். இங்கே சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்து ஒரே உடலென கொண்டு காட்சி தருகின்றனர். சிவனாரும் பார்வதியும் அர்த்த நாரீஸ்வரராக எப்படி காட்சி தருகிறார்களோ அதே போல சிவனாரும் பெருமாளும் ஹரியும் ஹரனுமாக காட்சி தரும் ஒப்பற்ற திருத்தலம் சங்கரன் கோவில். இந்த காட்சியை தரிசிக்க வேண்டி கடு தவம் புரிந்தவள் உமையவள். ஊசி முனையில் ஒற்றை காலில் நின்றபடி கடும் தவம் இருந்தாள். அவளின் தபஸ் செய்யும் காட்சியே சங்கரன் கோவிலின் இன்னொரு அற்புதமானது. இந்த தலத்தில் தவ கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தருகிறாள். அவளின் தவத்துக்காக இணங்கி சங்கர நாராயணர் கோலத்தை காட்டினார் என்கிறது ஸ்தல புராணம். கோமதி அன்னையின் கருணையும் கடாட்சமும் சொல்லில் அடங்க முடியாதது. அதனால்தான் சங்கரன் கோவில் மற்றும் சுற்றுவட்டார ஊர்களில் பெண் குழந்தை பிறந்தால் கோமதி என்ற பெயர் சூட்டி மகிழ்கின்றனர். இன்றைக்கும் அந்த வழக்கம் இருந்து வருகிறது. தவம் புரிந்த கோமதி அன்னைக்கு ஆடி மாதத்தின் பௌர்ணமி நன்னாளில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சிவனாரும் பெருமாளும் சங்கர நாராயணராக காட்சி தந்தருளினர். அதனால்தான் ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிக்கும் முன்னதாக aadi thabasu விழா வெகு விமர்சையாக பனிரெண்டு நாட்கள் சங்கரன் கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெறும். சங்கரன் கோவில் சங்கர நாராயணார் ஆலயத்தில் அம்மன் ஏன் ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கிறார் என்ற சந்தேகம் பலருக்கும் எழுவதுண்டு. யாருக்காக இந்த தவம்? இத்தனை பக்தியோடு அம்மன் தவம் இருப்பதை அண்ணன் நாராயணரும் கணவர் சங்கரரும் ஒருவரே என்பதை உலகிற்கு எடுத்து உரைப்பதற்காகத்தான். இதற்கான புராணக்கதை ஒன்று கூறப்படுகிறது. சங்கன் பதுமன் என்ற நாக வம்சத்து அரசர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்தது. சங்கன் சிவனை வணங்குபவர், பதுமன் நாராயணரை வணங்குபவர். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை இல்லை நாராயணர் தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல இருவருக்குமே சண்டை வந்தது. நாமாக ஏன் சண்டை போட வேண்டும், அந்த பார்வதியிடமே கேட்டுவிடுவோம் என்று இருவரும் அன்னை பார்வதியிடம் சென்று கேட்டுவிடுவோம் என்று சென்று பஞ்சாயத்து வைத்தனர். அன்னை என்ன சொல்லுவாள், யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவாள்? அன்னைக்கு தெரியாதா இருவரும் ஒருவர்தான் என்று? ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்துங்கள் என்று சிவனிடம் போய் அன்னை கோமதி அம்மன் சொல்லவே, அதற்கு சிவனோ அவ்வளவு சீக்கிரம் நான் காட்சியளித்து விடுவேனா, நீ தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் சிவன்.
தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவன் சொல்லவே அதை கேட்ட அன்னை, நான் தவம் எங்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு சிவனோ, புன்னை வனங்கள் நிரம்பிய வனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவில் என்னை நோக்கி தவம் இருக்கிறார்கள். அங்கு சென்று நீ தவம் இரு. ஆடி மாத பௌர்ணமி நன்னாளில் நான் வந்து காட்சி தருகிறேன் என்றார் சிவபெருமான். என் குழந்தைகளுக்கு தெளிவு வர வேண்டி நான் தவம் இருப்பதுதானே நியாயம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் அன்னை. அன்னை கிளம்பியவுடன் கூடவே தோழியர்களும் கிளம்பினார்கள். அவர்கள் பசு கூட்டங்களாக அன்னையுடன் தவம் இருக்க அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றை காலில் ஊசி முனையில் இறைவனை நோக்கி தவம் இருக்கிறாள். இன்றைய சங்கரன் கோவிலில் அன்னை இருந்த தவம் நீடித்தது. பசுக்களுடன் தவம் இருந்ததால் அன்னைக்கு கோமதி என்று அழைக்கப்படுகிறார். கோ என்றால் பசுக்கள், மதி என்றால் மதி போன்ற முகம் கொண்டவர் என்று பொருள். அன்னையின் தீவிர தவத்திற்கு வரம் கிடைக்கும் நாளும் வந்தது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் வானத்தில் நிலவு ஒளி வீச ஊசி முனையில் தவமிருந்த அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமியில் புன்னை வனத்தில் சங்கர நாராயணராக பார்வதி உள்ளிட்ட சகலருக்கும் காட்சி கொடுத்தார். ஒரு புறம் சிவப்பு, மறுபுறம் சியாமலம், ஒரு புறம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒரு புறம் மலு, ஒரு மறுபுறம் சங்கு, ஒரு புறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒரு புறம் ருத்திராட்சம், மறுபுறம் துளசி மாலை, ஒரு புறம் வைணவன் பத்மன் ஈசனுக்கு குடை பிடிக்கிறான், மறுபுறம் சைவ சங்கன் பெருமாளுக்கு குடைப்பிடித்து நிற்க ஹரிஹரனாக காட்சி தந்தார் இறைவன். ஹரிஹரனாய் காட்சி தந்த இறைவனை கண்டு உருகி நின்ற பார்வதியிடம் வேண்டிய வரங்களை கேள் என்றார் சிவபெருமான். இத்திருக்கோலத்தை மறைத்து உம்முடைய திருவுருவத்தை கொண்டு என்னுடன் தங்க வேண்டும் என அம்பாள் வேண்ட ஈசனும் சிவலிங்க வடிவமாக புன்னை வடிவத்தில் உமா தேவியருடன் எழுந்தருளி அங்கேயே கோமதி சங்கரனாய் பக்தர்களுக்கு அருளினார். aadi thabasu திருவிழா சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அதுவும் அன்று நடைபெறும் aadi thabasu விழாவில் பக்தர்கள் ஆடி சுற்று என்று தவம் இருக்கும் அன்னைக்காக பக்தர்கள் ஆடி சுற்று சுற்றுகின்றனர். aadi thabasu குடியேறிய பின் அந்த பனிரெண்டு நாட்களில் ஆடி சுற்று என்ற பெயரில் பக்தர்கள் கோவிலை நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் சுற்றி வருவார்கள். ஆடி சுற்று சுற்றுவதால் ஒரு காலில் நின்று தபச காட்சி காணும் அம்பாளின் கால்வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். தவ கோலத்தில் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். கொடியேற்றம் துவங்கியதிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனின் அருளை வேண்டி காலை மாலை வேளைகளில் கோவில் பிரகாரத்தில் சுற்றி வருகின்றனர். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூரிலிருந்தும் திரளான பக்தர்கள் ஆடிச்சுற்றில் சுற்றி வருகின்றனர். பொதுவாக பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது மிகவும் விசேஷம். aadi thabasu நாளில் சங்கரன் கோவில் கோவிலை சுற்றி வருவது மிகவும் விசேஷம். முடியாத பட்சத்தில் சிவாலயம் சென்று சிவாலயத்தில் இந்த வேண்டுதலை நாம செய்யலாம். aadi thabasu நாளில் அம்பிகையையும் சங்கர நாராயணரையும் வழிபட நன்மைகள் நடக்கும். சங்கரன் கோவில் பாம்புகள் சங்கன் பதுமன் வழிபட்ட கோவில் என்பதால் இங்கு புற்று இருக்கிறது. புற்று மண் தான் பிரதான பிரசாதம். நோயுற்றவர்கள் இந்த மண்ணை நீரில் கரைத்து சாப்பிடுகின்றனர். சரும நோய்கள் நீங்கும். மேலும் வீடுகளில் பூச்சி, பல்லி, வயல்களில் பாம்பு தொல்லை இருந்தால் மூலவர் சங்கர நாராயணருக்கு வேண்டிக் கொண்டு அந்தந்த பூச்சிகளின் உருவங்களை வாங்கி உண்டியலில் காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி அம்பிகையையும் சங்கர நாராயணரையும் இணைந்து வழிபட்டால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.